ஹாய் ஆல், எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel Nurses Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது health and family welfare department, அதாவது வந்து பார்த்திங்கன்னா தருமபுரி டிஸ்ட்ரிக்டில் ஒர்க் பண்ணுறதுக்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஜாப் இருக்குது. எப்படி அப்ளை பண்ணலாம் அப்படின்ற டீட்டெயில் எல்லாமே வீடியோக்குள்ளே இருக்குது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. என்ன மாதிரியான ஜாப்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆயுஷ் டாக்டர் கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்எம்எஸ் வந்து குவாலிஃபிகேஷனு. அது மட்டும் இல்லாமல் டிஸ்பென்சர் இருக்குது. இந்த டிஸ்பென்சருக்கு வந்து பார்த்திங்கன்னா டி ஃபார்ம் தான் வந்து குவாலிஃபிகேஷன். ஸோ தேவைப்படுறாங்க, அதுவுமே ட்ரை பண்ணலாம். செவன் ஃபிஃப்டி பேஸில் வந்து பர் டேவுக்கு சேலரின்ற பேஸில் வந்து உங்களுக்கு சேலரி இருக்கும். தெரப்பியூட்டிக் அசிஸ்டன்ட் ஃபீமேல் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மல்டிபர்பஸ் ஒர்க்கர், எந்தெந்த ஏரியாவில் வந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்றது தனித்தனியாக இருக்குது. இதை நோட் பண்ணிக்கோங்க. ஸோ என்னோடய டெலிகிராம் சேனல்லையும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா அதில் கூட நீங்கள் டீட்டெயிலாக செக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் டிஸ்ட்ரிக்ட் ப்ரோக்ராம் மேனேஜர் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்ட்டுக்கு இல்லாமல் வந்து டேட்டா அசிஸ்டண்ட்டும் இருக்குது. இதுக்கு வந்து பிசிஏ, ஐடி வந்து பிடெக்கு, ஸோ இதெல்லாம் வந்து குவாலிஃபிகேஷன் தேவைப்படுறவங்க இந்த ஜாப் அப்ளை பண்ணலாம். இதில் கொடுத்துருக்க எல்லா ஜாபுக்குமே வந்து அப்ளிகேஷன் அனுப்புறதுக்கான அட்ரஸ் இங்கே கொடுத்துருக்கக்கூடிய தி எக்ஸிக்யூட்டிவ் செக்ரட்டரின்னு இருக்கு இல்லையா, இந்த அட்ரஸ் தான். இது அட்ரஸ் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் பேஸ்ட் பண்ணுறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரியான டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். டாக்குமெண்ட்ஸ்க்கு உங்களுக்கு டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட், அதுக்கப்புறம் வந்து டிகிரி சர்டிஃபிகேட் வேணும். அடுத்து வந்து ஒர்க்கிங் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்டு, கம்யூனிட்டி டாக்குமெண்ட் வேணும். அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய ரெசிடென்ட் ப்ரூஃப்க்காக வந்து பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கேட்டிருக்காங்க. So voter I D, Aadhaar card, ration card, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ரெண்டு ப்ரூஃப் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். இல்லை ஒன்று அட்டாச் பண்ணால் கூட ஓகே தான். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ப்ரையாரிட்டி சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. அடுத்ததாக இது வந்து எல்லாமே இல்லாமல் டிரான்ஸ்ஜெண்டர் இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஏதாவது இருந்தது அப்படின்னா, இல்லை வந்து டிசபிள் பர்சன் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா ஏதாவது சர்டிஃபிகேட்ஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வேணும். இவ்வளோ தான் தேவையான டாக்குமெண்ட். இது எல்லாமே ரெடி பண்ணிக்கோங்க. Application form இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே என்ன போஸ்டிங்க்கு அப்படின்றத ஃபில் பண்ணிவிட்டு கீழே கொடுத்துருக்கக்கூடிய உங்களோட பயோடேட்டாஸ் எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு முன்னாடியே சொன்ன இல்லையா அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே xerox copy with self attested சைனோட இது கூட அட்டாச் பண்ணி கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு சென்ட் பண்ணுங்கள். ஃபர்தராக உங்களை வந்து இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்னும் நிறைய அப்டேட்க்கு நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெலகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். இன்னும் நிறைய ஜாப் பற்றி நம்ம சேனல் வீடியோ இருக்குது, அதையும் மறக்காமல் வந்து செக் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் மற்ற பிளேலிஸ்ட்டோட லிங்க் இருக்கும், தேவைப்பட்டா அப்படின்னா செக் பண்ணி பாருங்கள். இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் பார்க்கலாம். வேறு இருக்கா தேவைப்பட்ட அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். பாய்.